எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த ஆண்டி வந்து இருக்காங்க. அவங்க வந்து வீடு கட்ட போகிறாங்க. அதனால் அவங்களோட செடியெல்லாம் எங்கே வைக்கட்டும்னு தெரியல. எங்கள் கிட்டே வந்து கொஞ்சம் ஹெல்ப் கேட்டாங்க, செடியெல்லாம் வச்சுக்கிறோன்ட்டு. நான் சொன்னேன் ஹவுஸ் ஓனர்கிட்ட கேளுங்க அப்படின்னேன். அப்புறமா சரி ஹவுஸ் ஓனர் கான்டெக்ட் பண்ணி அவங்க கேட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த இடம் முன்னாடி இருக்கிற இடம் வந்து நாங்கள் தான் புழங்குவோம். அவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து சமையல் வீடியோலாம் பண்ணுவோம். அப்புறமா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் நாங்கள் இங்கே உட்காந்து தான் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். மெயினாக அதுக்காக தான் இந்த வீட்டுக்கே வாடகைக்கு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டி அங்கிள் வந்து கேட்டதுனால சரி எங்கள் ஹவுஸ் ஓனர் அங்கிள் சொன்னாங்க, உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லைன்னா செடி வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ அதை தான் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரே மல்லி செடி தான் இந்த ஆண்டி வச்சுருந்தாங்க. நிறைய மல்லி செடி. எதுக்காண்டி மல்லி செடி வச்சுருக்கீங்கன்னா, விலைய மல்லிப்பூ வந்து ரொம்ப விலை அதிகமாக விற்கிறாங்க. இது மாதிரி மல்லி செடி வச்சுக்கிட்டா நமக்கு வந்து காசு வந்து ரொம்ப கம்மியாகும். நாங்கள் இதே பறித்து இதே கட்டி வச்சுப்போம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓகே, நல்ல ஐடியாவாக தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது அதை செடியெல்லாம் வச்ச பிறகு அதை பெருக்கியெல்லாம் க்ளீன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப படர்ந்து போயிருக்கும். அதனால் கயிறு வச்சு அவர் வந்து கட்டிகிட்ருக்காரு அந்த அங்கிள். எப்போயுமே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச வந்து ஹெல்ப் வந்து பண்ணலாம். எங்கள் ஹவுஸ் ஓனர் அங்கிள் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் செடியை வந்து வைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க சாம் க்ளோரி, இல்லைனா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா வேண்டவே வேணாம்னு தான் சொன்னார் எங்கள் அங்கிள். ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சுங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே எந்திக்கவே இல்லை. இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ரொம்ப பயங்கர பெயினாக இருக்குது, அசையவே முடியல. சரி இப்போ தான் செடி வைக்கணும்னு சொன்னாங்க, அதனால் வெளில வந்தேன். இன்னும் நிறைய இது க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே கொஞ்சம் முன்னாடி நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தேன் நான். அந்த வீடியோஸ் எல்லாம் தான் இப்போ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து எடுக்கவே இல்லை, எடுத்து அதையும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். பாருங்கள் செடியெல்லாம் எப்படி இருக்குது. கொஞ்சம் பாம்புக்கு தான் பயமாக இருக்குது. ஏன்னா பாம்பு வந்து அலையுதுன்னு இங்கே சொன்னாங்க. பக்கத்து வீட்டில் வந்து பாம்பை பிடிச்சிட்டு போனாங்களாம். ஃபுல்லாக மல்லி செடி தான் வச்சுருக்குறாங்க. நல்லா க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணால் தான் அரேஞ்ச் பண்ண முடியும். ரொம்பவே முடியல, சுத்தமாக முடியல. நைட்டி ஒன்று ஸ்டிச் பண்ணணும் நான். ஏன்னா நைட்டியே இல்லை, நைட்டியும் வாங்கணும். நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. இந்த செடியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. எல்லாம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ரொம்ப என்னன்னு தெரில, உடம்பே முடியலங்க, சரியான உடம்பே முடியல. கண் எல்லாமே அப்படி இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டு கேமரானால என்னுடைய செல்லு வந்து ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப அழகாக காட்டுது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல்லாகிடுச்சு. அந்த ஃப்ரண்ட்டு கேமரானால உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்கிற மாதிரி காட்டுது. பேக் கேமராவில் வந்து மோசமாக இருக்கும். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப அடிபட்டாங்க, உடம்ப நல்லா பார்க்கலன்னா என்ன நடக்கும்ன்ட்டு நிறைய விஷயங்கள் அடிபட்டாச்சு.
ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஒரு மாதத்துக்குள்ளே, மே மாதத்துக்குள்ளே 100 வீடியோ போட்டோன்னு சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால தான் வீடியோஸ் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 100 வீடியோ சேலஞ்சே எங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இப்படி ஒரு சேனல் இருக்குன்ட்டு. பாய், thank you for வாட்சிங். உங்களிடம் இந்த வீடியோ பெறுவது க்ளோரி ராகவன். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?